எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக நடைபெறும் பொதுக்கூட்டத்தொடரின் மற்றொரு கூட்டம் கிண்ணியாவில் நடைபெற்றது. கிண்ணியா கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதிக்கு மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
වස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් එනවා. සුවහස් හදවත් ගැහෙන රාවේ අසා සිටින්නට
வெற்றி நிச்சயம் ஊர் எமது எனும் துணைப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கூட்டத்தில் பெரும் எண்ணிக்கையிலானோர் கலந்து கொண்டனர். தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி பலரும் உரையாற்றினர். ஜனாதிபதி அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில் இன மத குல பேதங்களை கைவிட்டு சகல தரப்பினரும் ஒன்றிணைந்து நாட்டை கட்டியெழுப்பும் செயற்பாட்டுக்கு முன்னிற்க வேண்டுமென தெரிவித்தார்.
එහෙනම් අපේ රටේ බෙදුණු දේශපාලනය අවසන්.
எமது நாட்டில் பிரிவினை அரசியல் ஓய்ந்துவிட்டது. நாட்டின் எதிர்காலம் யாருடைய கரங்களில் உள்ளது? பிரிவினையின்றி ஒன்றிணையும் திசை காட்டிய இடமே இந்த நாட்டின் எதிர்காலம் தங்கியுள்ளது. இந்த ஒன்றிணைவுக்கு எதிரானவர்களும் உள்ளனர். எமது நாட்டில் sinhala, tamil, முஸ்லிம் மக்களிடையே ஒரு காலத்தில் விரிசல் காணப்பட்டது. மோதல்களும் இடம்பெற்றன. திகனையில் மோதல், அழுத்கமையில் மோதல், தம்புள்ளை பகுதியில் பள்ளிவாசல் தாக்கப்பட்டது, மாவனெல்லையில் புத்தர் சிலை சேதமாக்கப்பட்டது. மக்களிடையே மோதிக்கொண்டனர். நாம் அதிகாரத்திற்கு வந்து 6 மாதங்கள் கழிந்துவிட்டன. எந்த ஒரு மோதல்களும் இடம்பெற்றதா? மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பூமியில் மீண்டும் ஒரு இன மோதலுக்கு நாம் இடமளிக்க மாட்டோம். பாராளுமன்றத்தில் அரசியலமைப்பு சபை இருக்கின்றது. அதனூடாக போலீஸ் மா அதிபர் நியமிக்கப்படுகின்றார், சட்டமா அதிபர் நியமிக்கப்படுகின்றார், பிரதம நீதியரசர் நியமிக்கப்படுகின்றார், போலீஸ் ஆணைக்குழு நியமிக்கப்படுகின்றது. அது பாரிய அதிகாரமுள்ள ஒரு நிறுவனமாகும். அந்த நிறுவனத்திற்கு நியமிக்கப்படுவது பாராளுமன்றில் உள்ள சிரேஷ்ட உறுப்பினர்களையே. எதிர்க்கட்சியிலிருந்து ஹக்கீம் அவர்களை நியமிப்பார்கள் என நாம் நினைத்தோம். ஆனால் அவரை நியமிக்கவில்லை. சஜித் பிரேமதாசவும் அஜித் பி பெரேராவும் நியமிக்கப்பட்டார்கள். எமது பக்கம் நியமிக்கப்பட்டவர்கள் யார் தெரியுமா? பிரதமர் இருக்கின்றார், சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க இருக்கின்றார், TNAயில் ஸ்ரீதரன் அவர்கள் உள்ளார். அவர்கள் அனைவரும் பாராளுமன்றில் நீண்ட காலம் இருந்தவர்கள். அவர்களால் அந்த சபை அமைக்கப்படுகின்றது. ஆனால் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இல்லை என்பதை உணர்ந்தோம். நாம் முதற் தடவையாக பாராளுமன்றத்திற்கு வந்த தோழர் ஆதம் பாபாவை அரசியலமைப்பு சபைக்கு நியமித்தோம். அவ்வாறு நாம் செயற்படுகின்றோம். இந்த நாடு சிங்களம், tamil, முஸ்லிம் என்ற அனைவரது நாடாகும். எம் அனைவரது உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதனால் இந்த அரசாங்கம் sinhala, tamil, முஸ்லிம் என்ற அனைத்து மக்களினதும் உரிமைகளை பாதுகாக்கும் அரசாங்கமாகும். தத்தமது சமய வழிபாடுகளை முன்னெடுப்பதற்கான சுதந்திரத்தையும் தாம் விரும்பும் மொழியில் செயற்படும் உரிமையையும் தத்தமது கலாச்சார பாரம்பரியங்களை முன்னெடுக்கும் உரிமையையும் பாதுகாக்கும் அரசாங்கமே இந்த அரசாங்கம். ஐக்கிய அரசாங்கம் ஒன்று சகல மக்களினதும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் ஒரு அரசாங்கமாகும். இந்த அரசாங்கத்திற்கு இனவாத சாயம் பூச முடியாது. சிறிய சிறிய கருத்துக்களை வெளியிடுவதால் முஸ்லிம் சமூகத்தை இனி ஏமாற்ற முடியாது. அந்த அரசியல் முடிவடைந்து விட்டது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். நாட்டை கட்டியெழுப்புவதற்கான அனைத்து முயற்சிகளையும் முன்னெடுப்போம்.
දේශපාලන ව්‍යාපාරයකට අපි රට ගොඩනැගීම සඳහා අවශ්‍ය වන සියලු වෙහෙස දරනවා.
පියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් එනවා.